Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க, இந்த நம்மளுக்கு நடந்த கதைகளை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கொரோனான்னு ஒன்று வந்தது இல்லை, அந்த கொரோனாவில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அநேகம் பேர். அதே மாதிரி நிறைய பேர் மறிச்சிட்டாங்க. எப்படின்னு சொல்ல போனால், சின்ன சின்ன வயசு, அவங்களுக்கு சின்ன குழந்தைங்க இருக்கும். ஒன்று அவங்க மனைவி தவறியிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க கணவர் தவறியிருப்பாங்க. சின்ன பிள்ளைகள் அனாதையாயிட்டு அதிலிருந்து மீண்டு வராதபடி இன்னும் இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்களை பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சைடில் சாவு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பம்லாம் கவலையாக இருக்கும்போது ஒருத்தங்க வந்து அன்னைக்கு ரொம்ப இதாக சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா கொரோனா கொரோனான்னு வந்துச்சு, என் மகன் எப்படியோ பாஸ் ஆகிட்டான், நானாக நினச்சிக்கிட்டே இருந்தேன் பாஸே ஆக மாட்டேன்னு நினச்சான். ஆனால் நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன் கடவுள்கிட்ட, ஆண்டவரே எப்படியாவது என் பிள்ளை பாஸ் ஆயிடணும். ஆனால் கொரோனான்னு வந்து என் பிள்ளை பாஸ் ஆகிட்டு. அப்போ கொரோனா வந்தது வந்து நன்மையா தீமையா அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து அது நன்மையாக இருக்குது. ஆனால் பார்க்க போனால் தீமை தான். அப்படி ஒரு நோய் வரவே கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அதிலிருந்து நிறைய மறிச்சிட்டாங்கங்கும்போது அது எண்ணிக்கை அதிகமாகி அது அவங்க அடக்கம் பண்ணுறத கூட நம்மளால் பார்க்க முடியல. அப்படி ஒரு நோய் நம்மளுக்கு இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம், அப்படி தானே? ஆனால் அதில் சந்தோஷம் அடைஞ்சவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா, ஐயோ இன்னொரு கொரோனான்னு வரக்கூடாதா, சத்த நம்மளாம் என்ன நல்லா, ஐயோ அன்னைக்கெல்லாம் விற்க போனோம். அந்த கடைக்காரங்களை பார்த்திங்கன்னா அந்த ஹான்ஸு பாக்கு சிகரெட்டு அந்த ஐட்டம்லாம் ரொம்ப கிடைக்காதபடி எவன்டாவது ஒரு கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதில் சம்பாதிச்சது ஏகப்பட்ட காசு. அதில் இருக்கிறவன் ஒரு கடைக்காரன் சொல்கிறான், ஐயோ கொரோனாவில் நான் சம்பாதிச்சது பாக்கு ஐட்டத்தில் 5 லட்சம் 10 லட்சம் வீடே வாங்குற அளவுக்கு நான் சம்பாத்தியம் பண்ணேன், இன்னொரு கொரோனா வரக்கூடாதா அப்படிங்க. அப்போ சம்பாத்தியத்துக்காக இந்த வியாதியை கூப்பிடுறாங்க, அதாவது அந்த வியாதி வராதா அப்படின்ட்டு. அதே மாதிரி அதே சம்பாத்தியத்தில் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து பொருட்கள் கொடுத்தாங்க. அந்த கடைக்காரங்களுக்கெல்லாம் இப்போ விற்கலை. அவனும் திரும்ப நினைக்கானு, ஐயோ கொரோனான்னு இன்னொன்று வந்துச்சுன்னா இன்னொரு சம்பாத்தியம் எடுத்துடலாம் அப்படின்னுட்டு. அதனால் தயவுசெய்து அந்த கொரோனாவில் சம்பாதிச்சவங்க அப்படிங்கிறவங்க வந்து தயவுசெய்து இன்னொரு கொரோனா வரக்கூடாது, வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க, வரக்கூடாது. ஏன்னா கொரோனாங்கிறது எவ்வளோ பெரிய பாதிப்பு, அதிலிருந்து மறிச்சவங்களுக்கு தான் தெரியும். பிள்ளைகளை இழந்தவங்க, தாய் தகப்பனை இழந்தவங்க, நல்லா இருந்த ஆட்கள் திடீர்னு மரணம், கொரோனா கொரோனான்னு வந்து அதிலிருந்து விடுபட்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் இப்போ தான் தேறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில பேர் வார்த்தைகளை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்களோ தெரில. கொரோனான்னு இன்னும் ஒன்று வந்தால் ஐயோ நம்ம பணக்காரர்களாயிரும், அப்படி ஒரு பணம் பேச வேண்டவே வேண்டாம். பண ஆசை வந்து எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அதனால் அப்படி ஒரு பணம் காசு நம்மளுக்கு அந்த வியாதி நிமித்தமாக வர்றது வேண்டாம். ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும்னா எப்படினாலும் உயர்த்துவார். அதுக்குன்னுட்டு இப்படி தான் வந்து உயரணும், அது எதுக்கு அந்த காசு? அப்படி ஒரு காசு தேவையே இல்லை. அன்னைக்கும் நம்மளை கொரோனா டைம்லேயும் நம்மளை அன்று போஷித்தாரா அப்படின்னு வேணால் சொல்லலாம். அன்னைக்கும் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அஞ்சுண்டு அப்போ குறையில்லாமல் நடந்துச்சு அப்படின்னு வேணால் சொல்லலாம். அதுக்குன்னு அதுலேயே நான் நல்லா சம்பாதிச்சேன் சாத்து, இப்போ பாரு ஒன்றுமே சம்பாதிக்க முடியல அப்படின்னு, அது எதுக்கு அந்த வார்த்தை? அதெல்லாம் சொல்கிறது தப்பு. தயவுசெய்து அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறவங்க மன்னிப்பு கேட்டுருங்க. அந்த ஆண்டவரே வேண்டாம் ஐயா, இந்த மாதிரி இன்னொன்று வரக்கூடாது. எத்தனையோ வேறு அழிய வச்சுட்டு நம்ம நல்லா இருக்கிறது சொல்லலாமா? நம்ம அப்படி சொல்லக்கூடாது தானே. இனிமேல் யாரும் அப்படி சொல்லாதீங்க. Okay, bye.